soap மேலே harpic ஊற்றுனா என்ன நடக்கும் அப்படின்னு தெரிஞ்சுக்கணுமா? அப்போனா இந்த வீடியோ ஃபுல்லாக பாருங்கள். இனி மாங்கு மாங்குன்னு செய்கிற உங்களோட கஷ்டமான வேலையை ஈஸியாக முடிக்க இந்த டிப்ஸ் எல்லாம் தெரிஞ்சுக்கோங்க. Hello friends, welcome back to Nalini Manick Cooking. Video ஃபுல்லாக பாருங்கள். பார்த்துட்டு பிடிச்சிருந்ததுன்னா நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. பக்கத்தில் இருக்கிற பெல் ஐக்கானையும் கிளிக் பண்ணிக்கோங்க. முதல் டிப்புக்கு நான் இந்த மாதிரி ஒரு dupatta எடுத்திருக்கேங்க. நம்ம எல்லாருமே இந்த மாதிரி டிசைன் டிசைனாக கலர் கலராக நிறைய dupatta வச்சுருப்போங்க. அப்படி இருக்கிற துப்பட்டாவை இது போல் கூட நீங்கள் யூஸ் பண்ணலாம். ஃபஸ்ட்டு துப்பட்டாவை நல்லா நீளமாக விரித்து போட்டுக்கோங்க. இப்போ துப்பட்டாவோட ஒரு சைடு மட்டும் கொஞ்சமாக நான் வீடியோவில் காமிச்சா போல் மடிச்சுக்கோங்க. இப்போ இந்த துப்பட்டாவில் நடு பகுதியில் இந்த பொருள் வைக்க போகிறேன். அது என்னென்னா தலையணை தாங்க. தலையணை இது போல் வச்ச பிறகு இப்போ இந்த துப்பட்டாவோட ரெண்டு சைடும் நல்லா ஈவனாக அந்த தலையணை மேலே போட்டு விட்டுருங்க. இப்போ நான் ஒரு சைடு போட்டிருக்கேன். அதே போல் ஆப்போசிட் சைட்லேயும் மடித்து நல்லா லெவல் பண்ணி போட்டுருங்க. இப்போ கீழே இருக்கிற சைடையும் மேலே இருக்கிற மாதிரி நீட்டாக மடிச்சுட்டு அதை அந்த தலையணை உறை வரைக்கும் மடிக்கணுங்க. இப்போ நான் முதல்ல ஒரு மடிப்பு மடித்து காமிக்கிறேன். அதே போல் நம்ம இதை இன்னொரு மடிப்பு மடிக்கணும். இப்போ தலையணை உறை வரைக்கும் மடிச்சுட்டேன். மறுபடியும் ஒரு மடிப்பு மடிச்சிங்கன்னா மேலே இருக்கிற மடிப்பில் இருக்க பேக்கெட்குள்ளே நுழைச்சி ஒரு லாக் போட்டுடலாம். இதில் தேவைப்பட்டால் நீங்கள் உள் சைடு ஒரு ஊக்கு போட்டு பின் பண்ணிங்கன்னா சூப்பரான தலையணை உறை ரெடிங்க. டெய்லர் கிட்ட போகாமல் ஊசி நூல் எதுவும் பயன்படுத்தாமல் இமீடியட்டாக இன்ஸ்டண்ட்டாக ஒரு தலையணை உறை வேணும்னா இந்த ஐடியா ட்ரை பண்ணுங்கள். இந்த ஐடியா உங்களுக்கு பிடிச்சிருந்தனா வீடியோக்கு ஒரு லைக் கொடுங்க. இப்போ நம்ம அடுத்த டிப் பார்க்கலாம். நம்ம வீட்டில் இது போல் மூடி போட்ட பாத்திரங்கள் வச்சுருப்போம். இந்த மாதிரி மேல் சைடு மூடி இருக்கிற பாத்திரங்கள் நம்ம கிச்சன் ரேக்கில் ஷெல்ஃபில் அடுக்கி வைக்கும்போது இதுக்கு மேலே எந்த பொருளையும் நம்ம வைக்கவே முடியாதுங்க. மேலே இருக்க அந்த குமுளோ கைப்பிடியோ இடிச்சுக்கிட்டே இருக்கும். இந்த மெத்தடில் செய்யுங்க. அந்த பாத்திரத்துக்கு மேலே இன்னும் நீங்கள் எக்ஸ்ட்ரா 2-3 பாத்திரம் வைக்கலாம். ஒன்றுமே இல்லை, அந்த மூடியை கவிழ்த்து மூடுங்க. இப்போ அந்த ஹேண்டில் உள் சைடு போயிடும். இதுக்கு மேலே நீங்கள் 2-3 பாத்திரம் கூட கவிழ்த்து இது போல் அடுக்கி வைக்கலாம். கிச்சன் சின்னதாக இருக்குது, பாத்திரங்கள் நிறையா வச்சிருக்கிறவங்க இந்த ஐடியா ட்ரை பண்ணுங்கள், ரொம்ப யூஸ்ஃபுல்லாக இருக்கும். அடுத்து பார்க்க போகிறது சூப்பரான கிச்சன் க்ளீனிங் ஐடியா. நம்மள நிறைய பேர் வீட்டில் பாத்திரம் தேய்க்கிற சிங்க்குக்கு பக்கத்தில் இந்த மாதிரி உப்பு கரை படிஞ்சிருக்கும். இந்த இடத்துல பாத்திரம் கவிழ்த்து வைக்கிறதுனால அதிக அளவு தண்ணி படுறதுனால அந்த தண்ணி உப்பு தண்ணியாக இருக்க காரணத்தால் அந்த இடத்துல அந்த உப்பு கரை ஏடு போல் கல் மாதிரி விடாப்பிடியாக படியுங்க. இந்த மாதிரி சிங்க் பக்கத்தில் உப்பு கரை படிஞ்சிருந்தால் கிச்சனோட அழகையே இது கெடுத்துரும். இது நீங்கள் க்ளீன் பண்ணுறதுக்கு இந்த ஐடியா ட்ரை பண்ணுங்கள். நிறைய பேர் வீடுகளில் இந்த பிரச்சனை இருக்குங்க. இதுக்குன்னு நீங்கள் கடைகளில் மார்க்கெட்டில் எந்த வித க்ளீனரும் வாங்க வேண்டாம். உங்கள் வீட்டில் இருக்க இந்த பொருள் போதுங்க. இதை அப்ளை பண்ணி ஒரு 5 நிமிஷம் கழித்து க்ளீன் பண்ணி பாருங்கள். அந்த இடத்துல இருந்த விடாப்பிடியான உப்புக்கரை மாயமாக போகும். நீங்களே பாருங்கள் ஸ்டார்டிங்கில் எவ்வளோ உப்புக்கரை இருந்ததுன்னு. ஃபைனலாக இதோட பிக்சர் நான் காட்டுறேன், நீங்களே ஷாக் ஆவீங்க. இது என்ன கலந்துருக்கு, இது எப்படி ரெடி பண்ணணும்னு பார்க்கலாம். இதுக்கு தேவை நம்ம வீட்டில் இருக்கிற துணி துவைக்கிற சோப்புங்க. உங்ககிட்ட துணி துவைக்கிற soap எந்த பிராண்ட் இருந்தாலும் பயன்படுத்தலாம். இதுக்கு நீங்கள் துணி துவைக்கிற லிக்விட் யூஸ் பண்ணக்கூடாது, சர்ஃப் பவுடரும் யூஸ் பண்ணக்கூடாது.
சோப்பை இந்த மாதிரி நல்லா துருவிக்கோங்க. உங்களுக்கு எந்த அளவு soap தேவையோ அந்த அளவு துருவிக்கோங்க. நான் இப்போ ஒரு 3 ஸ்பூன் அளவுக்கு soap துருவிருக்கேன். இது கூடவே நம்ம அடுத்து சேர்க்கறது நம்ம வீட்டில் டாய்லெட்டெல்லாம் க்ளீன் பண்ணுறதுக்கு வச்சுருக்கிற harpic தாங்க. ஹார்பிக்கை இந்த soap தூள் மூழ்கிற அளவுக்கு பயன்படுத்தணும். அதாவது நான் 3 ஸ்பூன் soap தூளுக்கு அது நல்லா மூழ்கிற அளவுக்கு எடுத்திருக்கிறேன். இந்த harpic கலந்த இந்த கலவையை நம்ம உடனடியாக பயன்படுத்தக்கூடாது. ஏன்னா ஹார்பிக்கை நம்ம எந்த இடத்துல அப்ளை பண்ணுறோமோ அதுலேருந்து ஸ்ட்ராங்கான நெடி வருங்க. அது நம்ம இன்ஹேல் பண்ணுறது நம்ம உடம்புக்கு நல்லது கிடையாது. முதல்ல இந்த மிக்ஸை நல்லா இது போல் கரைச்சி எடுத்துக்கோங்க. நல்லா கரைச்சி எடுத்துகிட்டு ஒரு 2 மணி நேரம் அப்படியே ரெஸ்ட்டில் விட்டுக்கோங்க. ஏன்னா நம்ம இதை நம்ம கிச்சன் ஏரியாவில் அப்ளை பண்ண போகிறோம். நமக்கு இந்த ஸ்மெல்லு ஒத்துக்காது. அதனால இதை கொஞ்சம் நேரம் வெயிட் பண்ணி அதுக்கப்புறம் அப்ளை பண்ணுங்கள். இது கூட நான் வேறு எந்த பொருளும் சேர்க்க போகிறது கிடையாதுங்க. கொஞ்சமாக soap தூள், அது கூட கொஞ்சமாக harpic, அவ்வளோதாங்க. இந்த கலவை ரொம்ப ஸ்ட்ராங்கான பவர்ஃபுல்லான லிக்விடு. நான் சொன்ன மாதிரி கொஞ்சம் நேரம் கழித்து பார்த்தீங்கன்னா இது போல் டைல்யூட் ஆகிருக்கும். அந்த ஹார்பிக்கோட நெடியும் உங்களுக்கு தெரியாது. இப்போ இதை உங்கள் கிச்சன் ஏரியாவில் இருக்கிற சிங்க் ஏரியாவில், சிங்க்குக்கு பக்கத்தில் உப்பு கரை படிஞ்சிருக்கிற ஏரியான்னு எல்லா இடத்துலையும் அப்ளை பண்ணலாம். பொதுவாக ஸ்டீல் சிங்க்லலாம் harpic பட்டால் கருப்பாக போயிடுங்க. இந்த மெத்தடில் செய்கிறதுனால எந்த விதத்துலையும் கருமை படியாது. harpic யூஸ் பண்ணி இது போல் க்ளீன் பண்ணுறதுனால சிங்க் எவ்வளோ பழசாக இருந்தாலும் புதுசாக மாறிடும். இப்போ நம்ம உப்பு கரை படிஞ்சிருக்க இந்த இடத்த ஒரு 5 நிமிஷம் ஊற வச்சுட்டு அதன் பிறகு ஒரு ஸ்க்ரப் யூஸ் பண்ணி தேய்ச்சி எடுக்கிறேன். தேய்ச்சி எடுக்கிறதுக்கு ரொம்ப கஷ்டப்பட தேவையில்லைங்க. நீங்கள் லேசாக தேய்ச்சாலே போதும், அதில் இருக்கிற அந்த விடாப்பிடியான உப்புக்கரை அழகாக உங்களுக்கு எடுத்துகிட்டு வந்துடும். அதன் பிறகு இது போல தாங்க இருந்தது. ஃபைனலாக இது நல்லா க்ளீன் ஆகிடுச்சுங்க. நான் இதே மெத்தடை பாத்ரூமில் இருக்கிற டைல் ஏரியா, உப்புக்கரை படிஞ்சிருக்கிற டைல் ஏரியான்னு எல்லா இடத்துலையும் நீங்கள் க்ளீன் பண்ணுறதுக்கு பயன்படுத்தலாம். உங்கள் கிச்சன் பார்க்குறதுக்கு இனிமேல் நீட்டாக புது கிச்சன் போல் பளபளன்னு இருக்குங்க. இந்த ஐடியா ட்ரை பண்ணி பாருங்கள். ட்ரை பண்ணி பார்த்துட்டு ஒர்க் ஆச்சுன்னா இந்த ஐடியாவை, இந்த வீடியோவை உங்கள் ஃப்ரெண்ட் அண்ட் ரிலேட்டிவ் கூட மறக்காமல் ஷேர் பண்ணுங்கள். அவங்களுக்கும் யூஸ்ஃபுல்லாக இருக்கும். இப்போ நம்ம அடுத்த டிப் பார்க்கலாங்க. நம்ம வீட்டில் முட்டையெல்லாம் இந்த மாதிரி 5 6ன்னு வேக வைப்போம். அவசரமாக சமையல் பண்ணி வேலையெல்லாம் செஞ்சுட்டு இருக்கும்போது இந்த முட்டையோட ஓடுகளை தனித்தனியாக உரிக்கிறதுங்கிறது கொஞ்சம் கஷ்டமாக இருக்குங்க. இந்த மாதிரி நீங்கள் முட்டை ஓடுகளை தனித்தனியாக உரிக்க தேவையில்லை. ஒரே எட்டில் 5 முட்டையாக இருக்கலாம், 10 முட்டையாக இருக்கலாம், ஈஸியாக தோல் உரிக்கலாங்க. இதுக்கு தேவை அந்த முட்டைக்கு தகுந்த மாதிரி ஒரு மூடி போட்ட டப்பா எடுத்துக்கோங்க. அந்த டப்பாவில் சூடாக இருக்கிற முட்டையை இதில் வைக்கலாம். பொதுவாக முட்டை சூடாக இருந்ததுன்னா நம்ம உரிக்க ரொம்ப சிரமப்படுவோம். நம்மளோட கைகளில் அது சுற்றுரும். இந்த மெத்தடில் செய்யும்போது கைகள்லையும் சுடாது. ஒரே கிட்டில் 5 முட்டையோட தோலையும் உரிக்கலாம். இது போல் அந்த டப்பாவில் போட்டு மூடிட்டு நல்லா குலுக்கி எடுங்கங்க. இப்போ இந்த முட்டையில் இருக்கிற சூடு போயிருக்கும். இப்போ முட்டையை நீங்கள் கையில் எடுத்தீங்கன்னா ஒரு அரை செகண்டுக்குள்ளே அதோட தோல் தனியாக கலண்டு வந்துருங்க. இனி முட்டை சூடாக இருந்தாலோ இல்லை 10 12 முட்டைனாலோ தனித்தனியாக தோல் உரிக்க வேணாம். இந்த மாதிரி மெத்தடில் ஒரே எட்டில் எல்லா முட்டையோட தோலையும் உரிச்சு எடுத்துடலாம். இந்த ஐடியாவையும் தெரிஞ்சுக்கோங்க. கிச்சனில் ஒரு சில வேலைகளில் கஷ்டமானதுன்னா இந்த பூண்டு தோல் உரிக்கிறது. அதுவும் நம்ம சமையல் பண்ணிட்டு இருக்கும்போது பூண்டு உரிக்கிறதுக்கு நேரம் இல்லாத டைமில் டக்குன்னு பூண்டு உரிக்கணும் அப்படின்னா இதை ட்ரை பண்ணுங்கள். ஈஸியாக பூண்டு தோல் உரிக்கலாங்க. இதை செய்கிறதுக்கு பூண்டை இந்த மாதிரி தனித்தனியாக பல்லு பல்லாக உதிர்த்துக்கோங்க.
உதிர்த்து எடுத்த ஒரு ஒரு பூண்டையும் இந்த மாதிரி தனித்தனியாக செய்யுங்க. இப்போ இந்த பூண்டை நான் இது மாதிரி வச்சுக்கிறேன். உங்ககிட்ட இருக்கிற கத்தி எடுத்துக்கோங்க. கைகளில் பார்த்து செய்யுங்க. இப்போ இந்த கத்தியை அந்த பூண்டு மேலே வச்சுட்டு உங்களோட லெஃப்ட் ஹேண்டை அந்த கத்தி மேலே வச்சு லேசாக ப்ரெஸ் பண்ணுங்கள். இப்போ பூண்டு ரெண்டாக மூணாக உடஞ்சிரும். இதனால அதில் இருக்க தோல் நமக்கு தனியாக கலண்டு வந்துருங்க. இந்த மாதிரி நீங்கள் எத்தனை பூண்டுனாலும் டக்கு டக்குன்னு உரிக்கலாங்க. அந்த கத்தியை நம்ம ப்ரெஸ் பண்ணாலே போதும். பாருங்கள், பூண்டோட தோல் எவ்வளோ அழகாக வந்துடுதுன்னு. கிச்சனில் நம்ம ஏதாவது வேலை செஞ்சுக்கிட்டே டக்குன்னு இந்த மாதிரி கூட பூண்டு தோலை எளிமையான முறையில் உரிச்சு எடுத்துடலாங்க. இதையும் ட்ரை பண்ணி பாருங்கள். முள்ளங்கி எவ்வளோ சத்து நிறைஞ்ச காய்கறியோ அதே போல் அதில் இருக்கிற அந்த கீரை, அதாவது அந்த இலையும் ரொம்ப சத்து நிறைந்ததுங்க. சுகர் பேஷண்ட்லாம் இதை கண்டிப்பாக எடுத்துக்கணும். இந்த முள்ளங்கி கீரையை இனிமேல் வேஸ்ட் பண்ணாதீங்க. அதை இது போல் சூப்பராக பயன்படுத்துங்கங்க. இந்த மாதிரி அந்த முள்ளங்கியோட கீரை மட்டும் தனியாக எடுத்துருங்க. அதை நல்லா வாஷ் பண்ணி வச்சுக்கோங்க. அதை எப்படி நம்ம கீரையெல்லாம் பொடி பொடியாக வெட்டுவோமோ அது போல் வெட்டி வச்சுக்கோங்க. இந்த மெத்தடில் ரெசிபி பண்ணிங்கன்னா குழந்தைங்க விரும்பி சாப்பிடுவாங்க. இப்போ நான் சொல்ல போகிற மெத்தடு எந்த கீரையாக இருந்தாலும் நீங்கள் பயன்படுத்தலாம். இது செய்கிறதுக்கு அடுப்பில் ஒரு கடாயை வச்சுக்கோங்க. கொஞ்சமாக எண்ணெய் விட்டுட்டு சீரகம் சேர்த்துருக்கேன், 2 பல் பூண்டு தட்டி சேர்த்துருக்கேன், பாதி வெங்காயம் கட் பண்ணி சேர்த்துருக்கேன், ஒரு 2 வரமிளகா சேர்த்துருக்கேன். இது கூட நல்லா பெரிய சைஸில் இருக்க உருளைக்கிழங்கு பொடி பொடியாக கட் பண்ணி அதையும் சேர்த்துக்கோங்க. இது லேசாக வதக்கி விடுங்க. இந்த உருளைக்கிழங்கு நல்லா ஆஃப் பாயிலாக வெந்து வரணும். ஆஃப் பாயில் அளவுக்கு வெந்த பிறகு, அதாவது பாதி வேக்காடு வெந்த பிறகு தேவையான மிளகாய்த்தூள், கொஞ்சமாக மஞ்சத்தூள், கொஞ்சமாக பெருங்காயத்தூள் சேர்த்துருக்கேன். இதெல்லாம் சேர்த்துட்டு நல்லா மிக்ஸ் பண்ணி விட்டுருங்க. இப்போ இந்த உருளைக்கிழங்கு நல்லாவே குக் ஆகிருக்கோங்க. இந்த ஸ்டேஜில் நம்ம கட் பண்ணி வச்சுருக்க அந்த முள்ளங்கி கீரையை அதில் சேர்த்துக்கலாம். முள்ளங்கி கீரை சேர்த்துட்டு நல்லா சுருள சுருள வதக்கி விடுங்க. 5லேருந்து 6 நிமிஷத்துலேயே அந்த கீரை நல்லா வதங்கி வெந்து வந்திருக்கும். அந்த ஸ்டேஜில் அடுப்பு ஆஃப் பண்ணிவிட்டு இதை நீங்கள் சர்வ் பண்ணலாங்க. முள்ளங்கி கீரை மட்டும் இல்லைங்க, எந்த கீரையாக இருந்தாலும் இந்த மெத்தடில் கொடுத்து பாருங்கள். கீரை பிடிக்காத குழந்தைங்க கூட விரும்பி சாப்பிடுவாங்க. நான் சொன்ன எல்லா ஐடியா ட்ரை பண்ணி பாருங்கள். நான் சொன்னதில் எந்த ஐடியா உங்களுக்கு பிடிச்சிருந்ததுன்னு கமெண்ட்டில் சொல்லுங்கள். இந்த வீடியோ பிடிச்சிருந்ததுன்னா லைக் பண்ணுங்கள், நிறைய பேர் கூட ஷேர் பண்ணுங்கள். நம்ம சேனலையும் சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. நான் மறுபடியும் உங்களை அடுத்த சூப்பரான வீடியோவில் சந்திக்கிறேன். அது வரைக்கும் பாய் ஃப்ரெண்ட்ஸ், thanks for வாட்சிங்.